ஸ்ரீ குருப்யோ நமக. Sarvam Nee காண்போர் அனைவருக்கும் வணக்கம். வருடத்தில் நான்கு முறை மட்டுமே வரக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலத்தின் மகிமைகள், அன்று செய்ய வேண்டியவை ஆகியவை பற்றி இந்த பதிவில் காண்போம். சூரிய பகவான் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு செல்லும் நாளே தமிழ் மாத பிறப்பு எனப்படுகிறது. தமிழ் மாதங்கள் பனிரெண்டு. இதில் சித்திரை, ஆடி, ஐப்பசி, தை ஆகிய தமிழ் மாத பிறப்பு நாட்கள் விஷு புண்ணிய காலம் எனப்படுகிறது. இது காக்கும் கடவுள் பிரம்மாவிற்கு உரிய புண்ணிய காலம் ஆகும். ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி ஆகிய தமிழ் மாத பிறப்பு நாட்கள் ஷடசீதி புண்ணிய காலம் எனப்படுகிறது. இது சிவபெருமானுக்கு உரிய புண்ணிய காலம் ஆகும். வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி ஆகிய தமிழ் மாத பிறப்பு நாட்கள் விஷ்ணுபதி புண்ணிய காலம் எனப்படுகிறது. இது காக்கும் கடவுள் ஸ்ரீ மகாவிஷ்ணுவிற்கு உரிய புண்ணிய காலமாகும். சூரிய பகவான் ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் ஆகிய ஸ்திர ராசிகளில் நுழையும் நாளே விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று அழைக்கப்படுகிறது. இவ்வாறு ஒரு வருடத்தில் பனிரெண்டு மாத பிறப்பு நாட்களுள் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்னும் நான்கு நாட்கள் மிக சிறந்த நாட்களாக போற்றப்படுகிறது. இந்த நாள் புனிதமான காரியங்கள் செய்வதற்கும் தெய்வ வழிபாடுகளுக்கும் பித்ரு தர்ப்பணம், தானங்கள் செய்யவும் உகந்த நாளாக போற்றப்படுகிறது. இந்நாளில் தானங்களில் அன்னதானம், வஸ்திரதானம், கோதானம் செய்வதும், குடை, விசிறி, நீர்மோர், பானகம், காலணிகள் ஆகியவற்றை தானம் செய்வதாலும் பெரும் புண்ணியம் கிடைக்கும். இந்நாளில் செய்யப்படும் நற்காரியங்களுக்கு ஆயிரம் மடங்கு பலன் கிடைக்கும். இந்த புண்ணிய காலத்தில் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை பூஜித்து விரதங்களை கடைபிடித்து தானம் செய்து புண்ணியங்களை பெருக்கிக் கொள்ள உகந்த காலமாகும். இன்றைய தினத்தில் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் படத்தை வைத்து துளசி சாற்றி விஷ்ணு அஷ்டோத்திரம், நூத்தி எட்டு நாமாவளிகள், ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஆகியவற்றில் உங்களால் இயன்றதை சொல்லி துளசியால் அர்ச்சனை செய்யவும். சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், தயிர் சாதம் என உங்களால் இயன்றதை பக்தியுடன் பகவானுக்கு நிவேதனம் செய்து ஸ்தோத்திரங்கள் செய்து நமஸ்கரித்து அன்றைய நாள் முழுவதும் பகவத் சிந்தனையுடன் இருக்கவும். அன்றைய தினம் விஷ்ணு கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். இவ்வாறு பூஜிக்க இயலாதவர்கள் அருகில் இருக்கும் விஷ்ணு ஆலயம் சென்று தரிசனம் செய்து விளக்கிடுவது மிகுந்த பலனை தரும். ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமம், ஸ்ரீ மகாவிஷ்ணுவிற்கு உரிய ஸ்துதிகள், ஸ்தோத்திரங்கள், விஷ்ணு சூக்தம், புருஷ சூக்தம் ஆகியவற்றை பாராயணம் செய்வது சிறப்பு. இவற்றை பாராயணம் செய்ய இயலாதவர்கள் ஸ்ரீ மகாவிஷ்ணுவிற்குரிய நாமாவளிகள், ஸ்ரீ விஷ்ணு காயத்ரி ஆகியவற்றை சொல்லலாம். வருடத்தில் நான்கு முறை மட்டுமே வரக்கூடிய இது போன்ற புண்ணிய காலத்தில் பூஜை, ஜபம், தானம் ஆகிய நற்காரியங்களை செய்து பெரும் புண்ணியத்தை அடைவோம். ஸ்ரீ மகாவிஷ்ணுவிற்கு உரிய ஸ்தோத்திரங்கள், ஸ்துதிகள் ஆகியவற்றின் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறேன்.